நம்மளுடைய முன்னோர்கள் இப்போ கிராம பகுதிகளில் தறி நெய்ந்து கஷ்டப்பட்டு அந்த கதராடியை உற்பத்தி செய்கிறார்கள். அவர்களுக்கும் நம்ம வந்து ஒரு உற்பத்திக்கு ஒரு மரியாதை கொடுத்த மாதிரி இருக்கும், கொடுக்கறதும் வந்து யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் இது நீங்களும் பின்பற்றுங்கன்னு போன வருடம் ஆண்டு விழாவுக்கும் நான் வந்திருந்தேன். அவர் சால்வை அனைவருக்கும் அந்த கதர்வாடி கொடுத்தாரு. அந்த ஒரு சேவை உண்மையிலே அவருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நானும் அதை நான் பண்ணிட்டு வரேன். ஏன்னா மற்றவங்க நீங்களும் சரி மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். அதை வந்து நம்ம கொடுக்குற ஒரு விஷயத்த இப்போ வச்சுருக்காரு, இன்னும் எல்லோரும் கொடுக்க போகிறாரு. அந்த கதர் ஆடை நம்ம துடைக்கிறதுக்கும் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். இதை வந்து பின்பற்றணும். அதே மாதிரி படம் வந்து எவ்வளோ பேர் எடுத்து லாஸ் ஆகுறாங்க. அந்த சினிமா துறைக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயம் தெரிவிச்சுக்கிறேன்.
நண்பர் விஜயமுருகன் முதன் முறையாக எங்கள் யூனியன் பிஆர்ஓ யூனியனில் மெம்பராக பிஆர்ஓவாக, அதான் மக்கள் தொடர்பாளனா உறுப்பினராக சேர்றதுக்காக அவர் வரும்போது நாங்கள் வந்து டைம் கொடுக்காம கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் அவரை வெயிட் பண்ண வச்சு அடுத்த அதுக்கு மறு வருஷம் தான் அவர் மெம்பர் ஆக்கணும். ஆனால் வெயிட் பண்ணார், பொறுமையாக இருந்தார். இன்றைக்கி எல்லாருமே உடனே உடனே சேர்த்துடுறோம். ஆனால் ஒரு வருஷம் அவர் வெயிட் பண்ணார். அவர் சேர வந்தது மக்கள் தொடர்பாளன் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி அவர் வளர்ந்து மக்கள் தொடர்பாளன் ஒரு படமே எடுக்கிற அளவுக்கு இன்றைக்கி வளர்ந்துருக்காரு. உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்திரிகை நடத்துறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. 14 வருஷமாக தொடர்ந்து ஒருத்தர் நிறுத்தாமல் நடத்தின்னு இருக்காருன்னா, பெரிய பெரிய பத்திரிகைலாம் கொரோனா காலகட்டத்தில் நிறுத்திட்டாங்க, அந்த பத்திரிகைங்களே வரல, பெரிய பத்திரிகைங்களே. ஆனால் இவரது மட்டும் வந்துகிட்டே இருந்தது. தொடர்ந்து அதை பண்ணார். ஒரு நடிகர், ஒரு பிஆர்ஓ, ஒரு வசனகர்த்தா, ஒரு தயாரிப்பாளர், ஒரு இயக்குனர், இவ்வளோ வடிவங்களை எடுக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. இங்கே சினிமாவில் வாய்ப்பு தேடி நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் வராங்க. அதில் ஒரு 10 பேருக்கு தான் அந்த வாய்ப்பு கடவுள் கொடுக்குறாரு. ஆனால் இவருக்கு எல்லா வடிவமும், ஒரு இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் பத்திரிகையாளனாகவும் எல்லா அம்சங்களும் ஆண்டவன் கொடுத்துருக்காரு. அப்போவே நிச்சயமாக இவர் நல்ல நிலைக்கு, அதாவது எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தை தான், இருந்தாலும் எனக்கு இவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. அவருடைய பேச்சு, நடவடிக்கை, செயல்பாடு அனைத்துமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நிச்சயமாக ஒரு பெரிய லெவலுக்கு வரதான் போகிறாருங்கிறது தெரிஞ்சது. அதே லெவலுக்கு வந்திருக்காரு. இன்றைக்கி பெரிய அளவுக்கு இருக்க உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் மேலும் மேலும் வளரணும், வெற்றி பெறணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். இந்த வாய்ப்பினை தந்த விஜயமுருகன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாக்கியம் சினிமா 14ஆம் ஆண்டு விழா, 13ஆம் ஆண்டு நிறைவு விழா, மக்கள் தொடர்பாளர் டீசர், பாக்கியம் சினிமா புத்தகம் வெளியீட்டு விழா, முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரு புத்தகம் நடத்துவது என்று ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. 14ஆம் ஆண்டு விழா இங்கே சிறப்பாக வந்து ஒவ்வொரு வருடம் தொடர்ந்து நடத்தி வருகிறார். இந்த நேரத்தில் மக்கள் தொடர்பாளர் விஜி முருகன் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பொது சேவை வியாபாரி சங்கம் சார்பில் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீண்ட நாள் எனக்கு ஒரு தெரியும், கஷ்டத்திலிருந்து வந்தவர், என்னால் முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இன்று வரை பாக்கியம் சினிமா புத்தகம் நடத்தி வருகிறார். அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக்கிறேன். என்னுடைய படம் அரியின் திரைப்பட வரலாறு என்ற படம் நான் தயாரித்து ஹீரோவாகவும் நடித்து இயக்கி கதை, திரைக்கதை, வசனம் அனைத்தும் நான் செய்திருந்தேன். அதற்கு ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கு பிஆர்ஓவாக எனக்கு சேவை செய்தார். ரொம்ப சிறப்பாக பிஆர்ஓவாக இருந்தார். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் வரக்கூடியவர்களுக்கு இன்னும் கதர் ஆடியும் வைத்திருக்கிறார். நான் எங்கு சென்றாலும், நான் கோவில் திருவிழாவுக்கு அதிகமாக செல்வேன். அங்கே போகிற இடத்துல என்னுடைய காரில் நான் எப்பயுமே அந்த கதர் ஆடியை வைத்திருப்பேன். அந்த ஐடியா போன வருடம் இவருக்கு நான் சொல்லியிருந்தேன். சால்வையை அணிவிக்கிறார்கள், அதை உபயோகப்படுத்த முடியாமல் அனுபவிக்கிறார்கள். அதை வந்து நீங்கள் அந்த கொடுக்குற சால்வையை யூஸ் பண்ணுற மாதிரி கொடுங்க. கதர் ஆடை நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இப்போது கிராம பகுதிகளில் தறி நெய்ந்து கஷ்டப்பட்டு அந்த கதர் ஆடியை உற்பத்தி செய்கிறார்கள். அவர்களுக்கும் நம்ம வந்து ஒரு உற்பத்திக்கு ஒரு மரியாதை கொடுத்த மாதிரி இருக்கும், கொடுக்கறதும் வந்து யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் இது நீங்களும் பின்பற்றுங்கன்னா. போன வருடம் ஆண்டு விழாவுக்கும் நான் வந்திருந்தேன். அவர் சால்வை அனைவருக்கும் அந்த கதர்வாடி கொடுத்தாரு. அந்த ஒரு சேவை உண்மையிலே அவருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நானும் அதை நான் பண்ணிட்டு வரேன். ஏன்னா மற்றவங்க நீங்களும் சரி மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். அதை வந்து நம்ம கொடுக்குற ஒரு விஷயத்த இப்போ வச்சுருக்காரு, இன்னும் எல்லோரும் கொடுக்க போகிறாரு. அந்த கதர் ஆடை நம்ம துடைக்கிறதுக்கும் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். இதை வந்து பின்பற்றணும். அதே மாதிரி படம் வந்து எவ்வளோ பேர் எடுத்து லாஸ் ஆகுறாங்க. அந்த சினிமா துறைக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு படத்தை அது நல்ல மெசேஜ் உள்ள படமாக இருந்தால் நம்ம நஷ்டம் ஆக போகிறதில்ல. அது வந்து நிறைய பேர் வந்து லாஸ் ஆகிட்டு, நான் படம் எடுத்தேன் நஷ்டம் ஆகிட்டேன் லாஸ் ஆகிட்டேன்னு கஷ்டப்படுறாங்க. என்னுடைய படம் கூட பார்த்தீங்கன்னா you certificate அரியின் திரைப்பட வரலாறு இப்பயும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு பார்க்க மாதிரி இருக்கும். நான் 200 நாள் என்னுடைய படத்தை பொங்கல் அப்போ ரிலீஸ் பண்ணேன். நிறைய தேட்டரு கிடைக்கல, சில தேட்டர்கள் 200 நாள் ஓட்டினேன் நான். காரணம் மெசேஜ். என்னுடைய படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் இளைஞர் சாதிக்கணும், சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் தான் காதல் கல்யாணம்னு யோசிக்கணுன்ற மாதிரி ஒரு மெசேஜ் வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய இளைஞர்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து காலேஜ் வரைக்கும் படித்து காதலில் விழுந்து படிச்சதே வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால் மெசேஜ், இந்த மாதிரி ஒரு மெசேஜ் நம்ம கொடுக்கும்போது படம் நல்லா ஓட போகுது, ஏன் நம்ம நஷ்டமாக போகிறோம்? இந்த ஒரு மெசேஜ் வந்து இதை ஃபாலோ பண்ணுறது நல்லது. அதே மாதிரி நம்ம படம் பார்க்க வரவங்க ஆடியன்ஸு அவங்களுடைய கவனம் எல்லாமே வந்து நான் அந்த தேட்டரில் தான் இருக்கும். ஹீரோ என்ன செய்கிறாரோ, இயக்குனர் என்ன சொல்ல வராரோ அதை தான் அவங்க மைண்டில் ஏற்றி அதை பின்பற்றுவாங்க. நிறைய இந்த கத்தியில் குத்துறது, ரேப் சீனு, இது மாதிரி பார்க்கும்போது இளைஞருங்க வந்து கெடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை நம்ம உருவாக்கக்கூடாது. இப்படிலாம் எடுத்தால் தான் படம் பார்ப்பாங்கன்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. என்னுடைய படத்தில் பாருங்கள், ஒரு இடத்துல கூட கத்தியில் குத்துற சீனோ செக்ஸி சீனோ ஆபா சீனோ இருக்காது. ஆனால் என் படம் 200 நாள் ஓடிச்சு. எப்படி ஓடிச்சு? மெசேஜ் இருந்துச்சு, இளைஞர்கள் ஃபேமிலியோட குடும்பத்தோட வந்து பார்த்தாங்க. அது மாதிரி ஒரு மெசேஜ் உள்ள படமாக கொடுங்க, கண்டிப்பாக மக்கள் பார்ப்பாங்க. இப்போ ஒரு 4 பேர் பார்த்துட்டு 10 பேர் பார்த்துட்டு போயிட்டு சொன்னாலும் இந்த படத்தில் மெசேஜ் இருக்குது, நம்ம குடும்பத்தோட குழந்தைகளை கூப்பிட்டு போகலான்ற மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும். இந்த நேரத்தில் பொது சேவை வியாபாரி சங்கம் சார்பில், ஒரு தயாரிப்பாளர் சார்பாக, இயக்குனர் சார்பாக இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.